Praise the Lord. நம்முடைய ஆண்டவர் ஜீவிக்கிறார். எவ்விதமான சூழ்நிலை வழியாக கடந்து சென்றாலும் நமக்கு ஒரு அதிசயத்தை செய்ய அவர் காத்து கொண்டே இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகமில்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தோ பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். பவுல் தன்னுடைய பிரசங்கத்தின் மூலமாக ஊழியத்தினாலே சுவிசேஷ பிரசங்கத்திற்காக அவன் கைது செய்யப்பட்டு அலெக்சாண்ட்ரியா என்கிறதான கப்பலில் ஏற்றப்பட்டு இத்தாலியாவுக்கு அவன் கொண்டு போகப்படுகிறான். போகும்போது அந்த கப்பல் பயங்கர கொந்தளிப்பிலே அகப்பட்டது. அந்த கப்பலில் இருநூற்றி எழுபத்தாறு பேர் இருந்தார்கள். அநேக நாட்களாக இந்த கொந்தளிப்பு தொடர்ந்தபடியினாலே சுமார் பதினான்கு நாட்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அவர்கள் ஒன்றும் அப்பம் புசிக்கவும் இல்லை, பிழைப்போம் என்கிற நம்பிக்கையும் அவர்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது கர்த்தர் பவுலுக்கு தரிசனம் கொடுத்து, உங்களுக்கு கப்பல் சேதமே அல்லாமல் பிராண சேதம் எவருக்கும் வராது என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். இதை பவுல் அந்த கப்பலில் இருந்த எல்லோருக்கும் தெரிவித்தான். நான் சேவிக்கிற கர்த்தர் நேற்று எனக்கு தரிசனமாகி இந்த காரியத்தை சொன்னார் என்று. அப்படி சொல்லி அவர்களை பலப்படுத்தி பதினான்கு நாட்களாக சாப்பிடாமல் இருந்த எல்லாரும் சாப்பிடத்தக்கதாக இவன் அவர்களுக்கு முன்பாக முதலாவது சாப்பிட்டான். அதை பார்த்து மற்றவர்களையும் சாப்பிட வற்புறுத்தினான். நீங்கள் சாப்பிட்டால் நீங்கள் தப்புவதற்கு அது உங்களுக்கு உதவும் என்று சொன்னான். எப்படி அந்த கப்பல் மெலித்தா என்கிறதான தீவில் கரை தட்டி அங்கே போய் நின்றது என்று பார்க்கிறோம். அப்படி நின்றபோது எல்லாரும் இறங்கினார்கள். பயங்கர குளிர், அங்கு விறகு போடப்பட்டிருந்தது. அதில் நெருப்பை பற்ற வைத்து எல்லோரும் குளிர் காய்ந்தார்கள். பவுல் தன்னுடைய கைகளினால் அந்த விறகை எடுத்து அந்த நெருப்பில் போட வந்தபோது ஒரு விஷப்பூச்சி அவனை கடித்து அவன் கையில் தொங்குகிறத அந்த மெலித்தா என்கிறதான தீவில் உள்ள ஜனங்கள் அவர்களை ரொம்ப உபசரித்தார்கள். இதை கண்டார்கள். இதை கண்டபோது அவங்க தங்களுக்குள்ளே ஒரு காரியத்தை பேசிக்கொண்டார்கள். கடலில் சாக வேண்டியவன் அங்கே சாகாதபடி எப்போ எப்படியோ தப்பி வந்தான். ஆனாலும் பழியானது இவனை விடவில்லை. இவன் இப்போது சீக்கிரத்திலே வீக்கம் கொண்டு கீழே சுருண்டு விழுந்து செத்து விடுவான் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் சமயம் கடந்தது. அந்த பூச்சியை தீயிலே அவன் உதறி போட்டுவிட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அப்படி பாருங்க, ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். ஆனால் அவர்கள் அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டே கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராத வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். ரொம்ப நேரம் பார்த்தாங்க, அவனுக்கு எந்த சேதமும் உண்டாகவில்லை. அப்போது அவர்கள் அவனை குறித்து வேறு சிந்தையானார்கள். இன்றைக்கும் கூட மனிதர் நம்மை குறித்து பல சிந்தையோடு இருப்பார்கள். நம்மை நல்லவர்கள் என்று சொல்லுகிறவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்கள் என்று சொல்லுகிறவர்களும் இருப்பார்கள். நம்மை அன்பு நம்மை நம்மை மே குறித்து மேன்மையாய் பேசுகிறவர்களும் இருப்பார்கள், நம்மை குறித்து நெகட்டிவாக பேசுகிறவர்களும் இருப்பார்கள். நம்மிடத்தில் அன்பாய் பேசினாலும் அப்படி பேசுவார்கள். இப்படியெல்லாம் பலதரப்பட்ட மனுஷரை நாம் இந்த உலகத்தில் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு பயந்து அவர்கள் வழிகளில் திடமாய் நடக்கும்போது எந்த ஒரு கெடுதியும் நம்மை அணுகுவதற்கு ஆண்டவர் இடம் கொடுக்க மாட்டார் என்கிறத இந்த வேத பகுதி நமக்கு திட்டவட்டமாக காட்டுகிறது. ஒரு முழு தீவிலும் உள்ள ஜனங்கள் எல்லாரும் ஒரு மனுஷன் மேல் கவனம் வைத்து அவனுக்கு விரோதமான ஒரு சிந்தை கொண்டிருந்த போது, ஆ பாருங்கள், இப்போது அவர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண பண்ணினது போல, அவர்கள் எதிர்பார்த்தது போல அவனுக்கு காரியங்கள் வராதபடியினாலே அவர்கள் வேறு சிந்தையானார்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட அருமையான தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் அறிய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், உங்களுக்கு விரோதமான மனுஷரை கர்த்தர் வேறு சிந்தையாகும்படி செய்வார். அவர்கள் ஆம் அவர்கள் ஆம் உங்களிடத்திலே வருவார்கள், அவர்கள் உங்களை நாடுவார்கள், அவர்கள் உங்களை பற்றி கொள்வார்கள் என்று வேத வசனத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் வேறு சிந்தையாகும்படி கர்த்தர் அங்கே கிரியை நடப்புகிற தேவன். தாவீதனுடைய வாழ்க்கையிலே நாம் படிக்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை பார்க்கிறோம். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனுடைய கூட இருந்தார். தாவீது தன்னுடைய செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அனுபவத்தை பாருங்கள், எவ்வளோ மேன்மையான ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப். ஆம், தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் இருந்தான், நடந்தான். கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது இவ்வளவு புத்திமானாய் நடக்கிறதை சவுல் பார்த்து அவனுக்கு பயந்திருந்தான். உங்களோடு கர்த்தர் இருப்பார் இருப்பாரே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் உங்களை பார்த்து பயப்படுவார்கள். இதை பாருங்கள், இது வேதம் ஆ நமக்கு சொல்லித் தருகிறது. தாவீதை பார்த்து சவுல் ராஜா பயந்தான் என்று சொல்லப்பட்ட காரணம், அவன் புத்திமானாய் நடந்தார், அவனோடு கர்த்தர் இருந்தார். இந்த நாளிலும் கூட நாமும் இப்படிப்பட்ட தீர்மானத்தோடு, ஆண்டவரே நீர் என்னோடு இரும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை பற்றி கொள்வோம். அவர் என்னோடு இருக்கிறபடியினால், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று பக்தன் சொல்லுகிறான். அந்த அனுபவம் இந்த நாளில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென். ஜெபிப்போம்.
எங்களோடு வாசம் பண்ணி எங்களோடு இருக்கிற எங்கள் பரமபிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த நாளிலும் கூட உம்முடைய ஆண்டவரே வழிகளில் நாங்கள் நடக்க நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தரை ஆராதிக்கும்படி இந்த அதிகாலை நேரத்தில் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் காண்பார். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். அந்தகார கிரியைகள் மேல் ஜெயங்கொடும், அற்புதமாய் நடத்தும். உம்முடைய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவர் மேலும் இருக்கட்டும் ஆண்டவரே. தாழ்த்துக்கிறோம் அப்பா, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும் ஆண்டவரே. அன்றைக்கு ஆண்டவரே அந்த அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட இருந்த தேவன் அந்த மெலித்தா தீவிலே இருந்து தம்முடைய மகனை கனம் பண்ணின கர்த்தர் இந்த காலை வேளையில் ஆண்டவரே சத்துருக்களுடைய எதிர்பார்ப்புக்கும் இஷ்டத்துக்கும் ஒப்பு கொடாதபடி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரை கர்த்தர் கனம் பண்ணும்படியாக ஜபிக்கிறோம். தேவ மகிமை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.